ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் three six nine Tesla. So நடந்து முடிந்த டிஆர்பி எக்ஸாம் எல்லோரும் நல்லா பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக அருமையாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரிசல்ட்ஸ் இது வரைக்கும் வந்திருக்கு. ஸோ நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் எபோவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மார்க் என்ட்ரி பண்ணியிருக்கீங்க ரெஸ்பான்ஸ் ஷீட்டில். ஸோ அந்த கூகுள் ரெஸ்பான்ஸ் ஷீட்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா அதை ஒரு வீடியோவாக நான் கம்ப்ளீட்டாக நான் உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணுறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம த்ரீ சிக்ஸ் நைன் Tesla தான் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்குன்னு ஒரு பிரத்யேகமான மெட்டீரியலை வந்து நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். நம்ம எப்படி ரெடி பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்ஸ் ரெடி பண்ணியிருந்தோம். அப்புறம் எம்சிக்யூஸ் வந்து ஒய் not other option இன்க்ளூடடாக நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். Near about ten thousand plus pages இருந்தது டிஆர்பியை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா இந்த நீங்கள் டெக்ஸ்ட் புக்கு போகணும் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த டிஆர்பியில் நான் சொல்லும் போதே சொல்லியிருந்தேன், இதை படிக்கிறதுக்கே உங்களுக்கு நேரம் பத்தாது, இதை மட்டுமே படிங்க, இதை படித்தாவே மேக்ஸிமம் கொஷின்ஸ் வந்து நல்லா பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இதில் பியூட்டி என்ன அப்படின்னா நூற்றி முப்பது கொஸ்டினில் நூற்றி இருபத்தோரு கொஸ்டின் நம்மளுடைய மெட்டீரியலிருந்து அப்படியே வந்திருக்கு. இது வந்து இப்போ அன்இமேஜினரி ஒரு சந்தோஷமான ஒரு விஷயந்தான். இது எப்படி சாத்தியமாச்சுன்னு எங்களுக்கும் தெரியலை உண்மையை சொல்லணும் அப்படின்னா. ஆனால் நூற்றி இருபத்தொரு கொஸ்டின்ஸ், அதாவது நூற்றி இருபத்தி கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா அந்த டேர்ம் வேர்டு அப்படியே இருக்குது, அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. அதை நீங்கள் படிச்சிருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த கொஸ்டின்ஸை வந்து நீங்கள் எழுதியிருக்கலாம், ஈஸியாக எழுதியிருக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து அப்படியே வந்திருக்கு, ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து அப்படியே வந்திருக்கு, அப்படிப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ முப்பத்தி நாலு கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னா விண்டோஸ் ஏபிஐ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எங்கே கொடுத்துருக்கோம், எந்த பேஜ் நம்பரில் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் பேஜ் நம்பரில் எக்ஸ்பிளனேஷன்ஸில் விண்டோஸ் ஏபிஐ பற்றி நம்ம கொடுத்துருக்கோம். அந்த ஆன்சர் ஏ அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கொஸ்டின்ஸுக்கும் நாங்கள் போட்டிருக்கோம். இப்போ பிஹெச்பி ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு, இம்ப்ளாய்டு அப்படிங்கிறது எங்கே இருக்குது, அப்போ அந்த இம்ப்ளாய்டு ஃபங்க்ஷனை பற்றி நம்ம டீட்டெயிலில் நம்ம புக்கில் கொடுத்துருப்போம். ஸோ அது எங்கே இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பேஜில் இம்ப்ளாய்டு பற்றி நம்ம கொடுத்துருக்கோம். இதுக்கு பிஹெச்பி கொஸ்டின்ஸு செகண்ட் கொஸ்டின்ஸு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்டு கொஸ்டின்ஸு பெஜ் மெர்ஜ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெஜ் மேட்ச்சு எங்கே இருக்குது அப்படிங்கிற பேட்டர்ன் மேட்சிங். இது போக இதுக்கு கீழே வந்து டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு passing through data network informations. So அது எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கொடுத்துருக்கோம். டெஃபினேஷன் அண்ட் இன்டர்ஃபேஸ் நெட்ஒர்க்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறது அந்த பேஜ் நம்பரும் உங்களுக்கு நாங்கள் இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்குமே வந்து இன்க்ளூடாக ஒவ்வொரு கொஷின்ஸுக்கு நான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பேஜ் நம்பர் கொடுத்து இந்த சம்ஸ் இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா ப்ராபகேஷன் டிலே லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்ஸ்னு ஒருத்தவங்க கேட்டீங்க கேட்டிருந்தீங்க நம்ம தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு அதில் இந்த சம்மே அப்படியே இருக்குது. அது போக இது வந்து நம்ம மெட்டீரியல்லையுமே இருக்குது, நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த மெட்டீரியலுமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ராபகேஷன் டிலே அதுக்கான ஃபார்முலா எல்லாம் டீட்டெயில்டாக இருக்குது. இருபதாவது பேஜ் நம்பரில் டுவெண்ட்டி பேஜ் நம்பரில் இருக்குது.
லெஃப்ட், அதாவது சிஎஸ்எஸ்ல வந்து இந்த மார்ஜின் செட்டப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது அப்படியே நோட்ஸாகவே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இருக்கும். இப்போ மார்ஜின் நம்ம இதில் நாங்கள் நீங்கள் ஒன்றும் இல்லை, நம்ம பிடிஎஃப்ல மார்ஜின் நீங்கள் டைப் பண்ணாவே வரும் மார்ஜின். நான் அதனால் அதை சேர்த்துமே கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. Margin top right C S S margin எப்படி இருக்கும், margin top right bottom left அப்படியே இருக்குது. அதே இதே மாதிரி தான். அதாவது ஜாவா ஸ்கிரிப்டில் அந்த விசிட்டட் அந்த லிங்க் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு கொடுத்துருக்கோம். காமன் சூடோ கிளாஸஸ் எத்தனை இருக்கும், ரெண்டு இருக்கும் நம்மளுக்கு அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். அப்புறம் அரே வந்து எப்படி டிக்ளேர் பண்ணுறது, அதாவது பார்த்தீங்கன்னா இன்வால்வ் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படிங்கிறது இங்கே ஸ்கொயர் ப்ராக்கெட் மட்டும் தான் போடணும் நம்மளுக்கு. ஆனால் இங்கே என்ன வந்திருக்குன்னா கரூர் ப்ரைஸஸ் வந்திருக்கு. ஸோ இது வந்து இன்வால்வ்டு அரே, அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ ஜாவா ஸ்கிரிப்டில் அரே எப்படி டிக்ளேர் பண்ணுறது, என்ன மெத்தடில் இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற டிக்ளரேஷன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம. அதே மாதிரி ஐஎம்பி ஐஎம்பிஏ அப்படிங்கிறது அந்த கொஸ்டின் அப்படியே கொடுத்துருக்கோம். Which protocol generally used for sending email message from client to the mail server, அதே கொஸ்டின் தான். Transmission of a electronic mail அதே தான். கிளைண்ட் டு மெயில் சர்வர் அதே கொஸ்டின் தான், அப்படியே இருக்குது அந்த கொஸ்டின்ஸ்லாம். இந்த which mail protocol is commonly retrieving the email keeping them of I M P A, அதே மாதிரி கம்யூனி ரிசர்வேஷன் ப்ரோட்டோகால். கொலிஷன் டிடெக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொலிஷன் டிடெக்ஷன் இப்படி ஒரு கொலிஷன் டிடெக்ஷனுக்கு வேர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மெட்டீரியலில் தான் இருக்குது. நீங்கள் டேரக்ட் ஆத்தர் புக்கிலோட இருக்கவே இருக்காது. ஸோ ஸ்டாண்டர்ட் மெட் அதே மாதிரி இந்த ரைட் த்ரூ எதுக்கு கீழே வருது பாருங்கள். ரைட் த்ரூ கேட்ச் மெமரிக்கு கீழே வரும். இங்கே என்ன இருக்குன்னு பார்த்துக்குங்க. ரைட் த்ரூங்கிறது எங்கே இருக்குது நம்மளுக்கு கேட்ச் மெமரிக்கு கீழே இருக்கும். சரியா? அப்போ ரைட் த்ரூங்கிறது மெயின் மெமரியில் நம்மளுக்கு எப்படி வரும்? Update memory main memory with every memory write operation with K cache memory. அப்போ ஒரு கொஸ்டினை நீங்கள் நிதானமாக நம்மளோட மெட்டீரியலை நீங்கள் ரீட் பண்ணியிருந்தாவேவும் அப்போ அழகாக எழுதிருக்கலாம். மே ஒன் டென் ப்ளஸ் ஈஸியாக எடுத்துருக்கலாம். நம்ம மெட்டீரியலை மட்டும் நீங்கள் ரீட் பண்ணி போயிருந்தாவேவும் எதுவுமே நீங்கள் விடாமல் போயிருந்தாலேவும் ஒன் டென் ப்ளஸ் எடுத்துருந்துருக்கலாம். இந்த ஓஎஃப்டிஎம் அப்படிங்கிறது எங்கேயுமே இல்லவே இல்லை. சொல்ல போனோம் அப்படின்னா நம்ம மெட்டீரியல் மட்டும்தான் அந்த ஓஎஃப்டிஎம் அப்படிங்கிறதவே வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த சைக்கிளிங் ஃப்ரீக்வன்ஸுக்கும் டிஃப்ரெண்ட் கான்செப்ட்டுக்கும் வந்து எக்ஸாம்பிள் வந்து ஓஎஃப்டிஎம் அப்படிங்கிறத நம்ம தான் கொடுத்துருக்கோம், வேறு யாருமே கொடுக்கல. அப்புறம் சீசர், அதான் இன்னொரு பியூட்டி என்னென்னா சைபர் செக்யூரிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுத்துருக்கோமோ, அதாவது எம்சிக்யூஸ் அண்டு மெட்டீரியல், அதில் வந்து ஒரு ஆறோ ஏழோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அப்படியே வந்திருக்கு. சைபர் செக்யூரிட்டியில் வந்து நம்ம மெட்டீரியலேருந்து வேறு எங்கேயுமே போகவே இல்லை. டோட்டல் கொஸ்டின்ஸ் வந்து சைபர் செக்யூரிட்டி வந்து அப்படியே இருக்குது, என்டையராகவே இருக்குது. சப்ஸ்டியூஷன் சைபர், சீசர் சைபர், நம்மளுக்கு சீசர் சைபர் எப்படி ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறது.
அசம்பிளி லாங்குவேஜில் எப்படி கோட் மிஷின் லாங்குவேஜ் எல்லாமே ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது கீ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம் நம்ம, என்னென்ன ஆர்டரில் வரும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு. அப்புறம் அந்த லேயர் லேயராக ஆல்ரெடி நிறைய கொடுத்துருந்தோம், இருந்தாலும் போட்டிருக்கோம். இப்போ நெட்வொர்க் லேயர் எங்கே இருக்குது அப்படிங்கிறது அதுக்கான ஆன்சர் அப்படியே அதுலேயே இருக்கும் உங்களுக்கு. இப்போ வெர்டிகல் ஹரிஜான்டல் இது பிளாட் மேட் பிளாட்டில் வரும் நம்மளுக்கு. மேட் பிளாட்டில் இந்த பிளாட் டாட் பார் நம்மளுக்கு ரெஃபரன்ஸ் குயிக் ரெஃபரன்ஸ் டேபிளில் பார் சார்ட்டில் வந்து பிளாட் டாட் பார் அப்படின்னு நம்ம கொடுத்துருப்போம். கேட்டகரி அண்ட் வேல்யூ அதை தான் அவங்க கேட்டிருக்காங்க. அதேமாதிரி டேட்டா லிங்க் லேயர், டேட்டா அந்த செஷன் லேயர், இப்போ செஷன் லேயருங்கிறது எங்கே ஸ்டெபிளைஸ் ஆகி வரும் அப்படிங்கிறது தான். சரியா? ஓகேவா? இப்போ அதான் கேட்டிருக்காங்க கொஷின்ஸ் நம்மளுக்கு. இந்த session layer, translation look side buffer வந்து டிஎல்பி வந்து டிஎல்பி வந்து நம்ம தான் கொடுத்துருக்கோம். டிஎல்பி எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத, இந்த லுக் சைட் பஃபர் வந்து எங்கே வரும் அப்படிங்கிறத நம்ம தான் ஃபஸ்ட் டைம் நம்ம தான் கொடுத்துருக்கோம். நம்ம இந்த டேட்டா பேஸ் சிஸ்டம்லாம் எப்படி ஒர்க் ஆகும் அதுவுமே நம்ம தான் ஃபஸ்ட் டைம் வந்தோம், நம்ம தான் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே இப்படி என்டையராக நூற்றி முப்பது கொஷினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா hundred and twenty one questions hundred and twenty one questions டேரெக்டாக இன்டெரக்டாக நம்மளோட மெட்டீரியல் இருக்க கண்டென்ட்டை பேஸ் பண்ணி மட்டுமே வந்திருக்கு. இதுதான் த்ரீ சிக்ஸ் நைன் Tesla. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலரோட நினப்பு என்ன அப்படின்னா சாட்ஜிபிட்டியில் எடுக்கிறாங்க அவங்க, கிளாடை யூஸ் பண்ணுவாங்க, பெர்ப்ளெக்சிட்டி யூஸ் பண்ணுவாங்க. எல்லாம் ஏஐ இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிற ஒரு ஐடியாலஜி இருக்குது, அதுக்கு மனக்கிடல் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்து அதுலேருந்து இதுலேருந்து எடுத்தெல்லாம் உருவாக்குறதெல்லாம் கிடையவே கிடையாது. அது வந்து அது வேறு. அதாவது ஏஐ யூஸ் பண்ண தெரிஞ்ச உடனேவும் ஒரு சிலரோட கமாண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா சாட்ஜிபிட்டியில் நான் பார்த்துருவேன், ஜெமினி லென்ஸில் நான் பார்த்துருவேன். இதெல்லாம் நூற்றி முப்பது கொஷின் நூற்றி இருபத்தொரு கொஷின்ஸ் வந்து எப்படி பாசிபிள் ஆகும் அப்படிங்கிற நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ டெக்ஸ்ட் புக்கை எந்த அளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணி அதுக்கு உங்களுக்கு புரிஞ்ச மாதிரியான கண்டென்ட் உருவாக்கியிருக்கணும், எம்சிக்யூஸ் ரெடி பண்ணியிருக்கணும், why not other option ready பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த சாத்தியக்கூறையவா. அதாவது என்டையராக ஒரு எக்ஸாமில் இவ்வளோ தூரத்துக்கோ பர்ஃபெக்டாக ரெடி பண்ணது வந்து எங்களோட இன்ஸ்டியூட் தான். இதை ஒரு சிலர் சொல்லுவாங்க இது எப்படி சார் சாத்தியக்கூறு, அப்போ வந்து நிறைய எந்த கான்ட்ரவர்சிக்கும் போக வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. நாங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து டேர்னிட்டன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ டேர்னிட்டன் அப்படின்னா என்ன அப்படின்னா ப்ளக் செக் பண்ணுறது. ஸோ டேட் வைஸாகவே அந்த ஒவ்வொரு மெட்டீரியலுக்குமேவும் நாங்கள் ப்ளக் செக் பண்ணி டீட்டெயில்டாக ரிப்போர்ட் ஆல்ரெடி நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். அது எல்லாமே என் ஸ்டூடெண்ட்டை நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண மெட்டீரியல் பார்த்துக்குங்க, ஏஐ டிடெக்ஷனும் இல்லை, இந்த மெட்டீரியல் இருந்து தான் மேக்ஸிமம் வரும். அந்த அளவுக்கு நாங்கள் டெக்ஸ்ட் புக்கை பிச்சு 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 எப்படிலாம் எடுக்க முடியும், சாத்தியக்கூறுலாம் என்ன இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி ஒரு எக்ஸாமுக்கு வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். சாதாரணமான ஒர்க்கெல்லாம் கிடையாது. இது பார்த்தீங்க அப்படின்னா பல நாள் தூங்காம தான் ரெடி பண்ணோம். இதே மாதிரி தான் இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா NET, T N SET, college T R B இது எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் ரெடி ஆக போகிறோம். ஜாயின் பண்ணுறவங்க அந்த classes, college T R B, NET, T N SET இது எல்லாத்துக்கும் ஜாயின் பண்ணுறவங்க இன்றைக்கி வந்து ஜாயின் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஸ்டடி பண்ணுங்கள். ஸோ இப்போ படித்து வச்சுருப்பீங்க. ஸோ இதில் விட்ட இடத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த சக்ஸஸ் அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்கும், அருமையாக இருக்கும். அது நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. ஸோ இன்றைக்கி இருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்புறம் சி ஆன்சர் கீ கேட்டிருந்தீங்க ஒரு சிலர். டிஆர்பி சிஎஸ்சி ஆன்சர் கீன்னு போட்டாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்ல நம்ம தான் ஃபர்ஸ்ட் லிங்காக வருவோம். இதுக்கு எல்லாருமே பிடிஎஃப் பிடிஎஃப்னு கேட்டிருந்தீங்க. திரும்ப நாங்கள் சொல்கிறோம், அதாவது மற்ற இன்ஸ்டியூட்டுக்கும் எங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்குது. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து எக்கச்சக்கமான பொய் சொல்லுவாங்க. நாங்கள் அது பண்ணுவோம், நாங்கள் என்றைக்குமே பொய் சொல்ல வேண்டிய அவசியமே எங்களுக்கு இல்லை. ஸோ டெக்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒன் ஆஃப் the kingdom. எதுவுமே தெரியாமல் நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் அப்படிலாம் நாங்கள் சொல்லவே மாட்டோம். எல்லாம் பண்ணிவிட்டு ரிசல்ட்டை வச்சு தான் நாங்கள் பேசுவோம். நாங்கள் தான் திருப்பி நாங்கள் சொல்கிறோம். என்னோட டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸை வச்சே பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் ஒரு பன்னெண்டு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு முப்பது தேர்ட்டி ப்ளஸ் ப்ராஜெக்ட் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம். பிளாக் செயின் டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கோம். அப்போ எங்களோட குவாலிட்டி என்னங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எல்லாரும் இப்போ இவ நீங்கள் சிஎஸ் ஸ்டூடெண்ட்டு ஜஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணி பிடிஎஃப் கேட்குறீங்க, நாங்கள் போட்டிருக்கோம். அதாவது ஃபஸ்ட் டைம் ஒரு ஆன்சர் கீயை வந்து முடிச்சதுலேருந்து ஃப்ளிப் புக்காக ஒரு சர்வரில் கொண்டு போய் லோட் பண்ணது எது அப்படின்னா த்ரீ சிக்ஸ் நைன் Tesla தான். எந்த இன்ஸ்டியூட்டும் இது வரைக்கும் பண்ணவே இல்லை, பண்ணவும் முடியாது. ஏன்னா இதுக்கு மெனக்கெடல் ரொம்ப ரொம்ப அதிகம். எங்களோட டீம் டெக்கு வைஸாகவும் ஏஐ வைஸாகவும் வா பயங்கர சவுண்ட் ஆஃப் பர்சனாலிட்டி. ஸோ அதனால தான் நாங்கள் திருப்பி சொல்கிறோம், எவ்வளோ தூரத்துக்கு உங்கள் குழந்தைகள் நீங்கள் எல்லாருமே எங்கள் கூட இணையிறீங்களோ அந்த அளவுக்கான சக்ஸஸ் இருக்கும் அப்படிங்கிறது. நீங்கள் அழகாக ஸ்க்ரோல் பண்ணாவே வரும், ஆட்டோமேட்டிக்காக வரும், உங்களுக்கு எல்லாமே வரும். என்ன என்ன டீட்டெயில்டாக இப்படி யாராவது ஒரு ஆன்சர் கீயை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்டாக வரும். ஒவ்வொரு கொஸ்டினும் ஒவ்வொரு பேஜஸில் உங்களுக்கு போட்டுட்டு எந்த கொஸ்டின் அதுக்கான ஆன்சர் என்ன, ஒய் not other options என்ன அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம் நாங்கள். அதான் நான் தான் சொல்கிறல, இது என்னமோ வந்து நாங்கள் ஏஐல வச்சு பண்ணிடுவோம், தாராளமாக பண்ணுங்கள், தப்பெல்லாம் கிடையாது. ஒரு விஷயம் யூஸ் பண்ணுறதுக்காக வந்து அடுத்தவங்க விஷயத்தை வந்து மட்டப்படுத்துறது வந்து தவறான அணுகுமுறை. தெரியாமல் அந்த மாதிரி நபர்கள்ட்ட நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தயவு செஞ்சு என்றைக்குமே பேசவே பேசாதீங்க. ஏன்னா அவங்களோட குவாலிட்டி அவ்வளோதான். அது பேசிக்கிட்டே இருப்பாங்களே தவிர உங்களுடைய எஃபோர்ட்டையும் கெடுத்துருவாங்க. ஏன்னா நூற்றி முப்பது கொஷினில் hundred and twenty one question நம்ம மெட்டீரியல் மட்டும் வந்திருக்கு அப்படின்னா let's imagine imagine பண்ணிக்கோங்க. அப்போ நாங்கள் எந்த அளவுக்கு அந்த சிலபஸுக்கு பிரேக் ஈவன் பண்ணியிருப்போம், அதை எப்படி அனலைஸ் பண்ணியிருப்போம், எந்த அளவுக்கு உழைச்சிருப்போம் அப்படிங்கிறத நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க. இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அதாவது இப்போ தமிழ்நாட்டில் இருக்க பொறுத்த வரைக்கும் சிஎஸ்ல த்ரீ சிக்ஸ் நைன் Tesla Edunivra private limited உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். இதில் நீங்கள் இணைஞ்சிங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பை செட்டில் பண்ணுற அளவுக்கு எல்லா வேலைகளையும் நாங்கள் இன்ச்சு பை இன்ச்சாக செஞ்சு கொடுப்போம். ஸோ நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. அதை தான் சொல்கிறேன். ஆன்சர் கீமே பார்த்தீங்கன்னா C S dot three six nine Tesla dot டெக்னு போட்டாவும் First time in modern flip புக்கோட உங்களுக்கு ஒரு ஆன்சர் கீ நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம். ஸோ தாராளமாக நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். நீங்கள் நீங்கள் இதை ஸ்டாப் பண்ணணும், ஸ்க்ரோல் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நீங்களாம் மெல்ல பார்த்துக்கலாம், மொபைலில் பார்த்துக்கலாம், எந்த டிவைஸில் வேணுமாலும் நீங்கள் தாராளமாக இதை பார்த்துக்கலாம். வேறு எந்த டவுட்டாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒன்லி ஃபார் the WhatsApp தான். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன வேணுமோ டீட்டெயில் கேளுங்க, நோ கால்ஸ். ஒன்லி வாட்ஸ்அப்பில் நீங்கள் டீட்டெயில் கேட்டிங்கன்னா நாங்கள் சொல்லுவோம். எங்களோட டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே பேசுவாங்க. திருப்பி நான் சொல்கிறேன், three six nine Tesla Edunivra private limited உங்கள் வாழ்க்கையை ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான இடத்துக்கு கொண்டு போகும். ஸோ அதனால இணைஞ்சிருங்க. எவ்வளோ வேகமாக டிஆர்பி ஆகட்டும், டிஎன் செட் ஆகட்டும், நெட் ஆகட்டும், எல்லா எக்ஸாமுக்கும் ஒல்லா பா எவ்வளோ குயிக்காக எங்கள் கூட ஜாயின் பண்ணணுமோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஷெடியூலும் நம்ம அடுத்து ஆரம்பிப்போம். மிக பிரம்மாண்டமாக நெட்டு அண்ட் காலேஜ் டிஆர்பியை நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். யாருமே இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு இந்த வட்டம் இருக்கும். கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அடித்து நம்ம பாட்டுக்கு நகர்த்துவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.